கஷ்டமே இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணணும், தொப்பையை குறைக்கணும் அப்படின்ற உங்களுக்கு இந்த ஆவாரம்பூ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆவாரம்பூ டீயை காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா தொப்பை மட்டும் இல்லை, உடம்பும் குறைஞ்சி அவ்வளோ அழகாகிருவீங்க. நிறைய மருத்துவ குணங்கள் கொண்ட ஆவாரம்பூவை இந்த மாதிரி நீங்கள் நிழல்லையே காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த டீ பண்ணுறதுக்காக சோம்பு, ஜீரகம், இது கூடவே காஞ்ச சுக்கு, பட்டை, ஏலக்காய், முழு மல்லி சேர்த்து இது எல்லாத்தையும் நச்சு பவுட்ரு பண்ணி அதை உரமாக எடுத்து வச்சுருங்க. டீ பாத்திரம் ஒன்று எடுத்து ஒரு கப் அளவு தண்ணி, அது கூடவே ஆவாரம் பூவை சேர்த்துட்டு ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் சிம்லேயே கொதிக்க வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு தட்டி வச்சுருக்கதையும் சேர்த்துட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதை மூடியை போட்டு மூடி ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க வைங்க. தொப்பை குறையிறது, வெயிட் லாஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, இந்த டீயை குடிச்சிட்டு வரும்போது சுகர் லெவல் கண்ட்ரோல்லையே இருக்கும். இந்த டீயை வந்து காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் எடுத்துக்கலாம். ஆவாரம் பூ கிடைக்கவே மாட்டேங்குது, நாங்கள் இருக்கிற இடத்துல இதெல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காகவே ஃபிட் அண்ட் ஃபுட் தமிழ் வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. பவுட்ரு மூலமாக கொடுக்குறதால டீ போட்டு குடிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்களுடைய பேஜை வந்து டேக் பண்ணியிருக்கேன், அவங்களுடைய வெப்சைட், அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அவங்க கூட இன்னும் நீங்கள் மேலும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டீ பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவு தண்ணி ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குடிச்சிடலாம்.